ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பொட்டுக்கடலை வெங்காய சட்னி வைக்க போகிறோம்.
சட்னி வைக்க தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்தாச்சு. வானல் அடுப்பில் வச்சு சூடுபடுத்திடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு போக ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி சூடு போயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். சட்னி அரைச்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வானல் வச்சு சூடுபடுத்திக்கலாம். வானல் சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி சேர்த்துக்கலாம். சுவையான சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.